அவங்க வீட்டில் இந்த புதுப்பாளையம் சைன் பண்ணுங்க. நீங்க.
தலைவர் கலைஞர் அவர்களது பெயரிலே குடும்ப நல நிதி வழங்குகின்ற நிகழ்ச்சி மற்றும் மறைந்த நம்முடைய நிர்வாகிகள் நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களே, நிகழ்ச்சியிலே செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் RMD அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் பாலச்சந்தர் அவர்களே, இங்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, குறிப்பாக அக்கா பேரை விட்டா ரொம்ப போயிடும். நமது கழகத்தில் ஒரு அடிப்படை உறுப்பினராக தங்களை இணைத்துக் கொண்டு பல்வேறு நிலைகளில் கழகத்திற்காக போராடி தங்கள் இயற்கையின் காரணமாகவோ விபத்தின் காரணமாகவோ அல்லது உடல்நிலை குறைவின் காரணமாகவோ நம்மை விட்டு மறைவெய்தினால் பிரிய நேரிட்டால் அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நான் மாவட்ட கழகத்துடைய செயலாளராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து ஏறத்தாழ கடந்த 7 ஆண்டு காலமாக அவர் இந்த குடும்ப நல நிதியாக ஒரு தொகையை வழங்கி அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்துவது வழக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டு பல்வேறு காலகட்டங்களில் சட்டமன்ற தேர்தல், கட்சி அறிவிக்கின்ற போராட்டம், இப்படி இந்த இயக்கத்திற்காக கட்சிக்காக பாடுபட்டு இன்று இந்த படத்திலே இருப்பவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது, அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது மாவட்ட செயலாளராகிய என்னுடைய முதன்மையான கடமையாகும். அந்த கடமையிலிருந்து நாம் தவற விடக்கூடாது. இந்த இயக்கத்திலே உறுப்பினராக இருந்தவர்கள் ஏன் சில பொறுப்புகளிலே கூட அவர்கள் இருந்து பணியாற்றி இருக்கலாம். அவர்கள் ஏதாவது ஒரு சில காரணத்தால் நம்மை விட்டு மறைய நேரிடுகிறது. வயது முதிர்வின் காரணமாக இறந்து விடுவார்கள், அல்லது இயற்கை உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நம்மை விட்டு பிரிந்திருக்கலாம், அல்லது இன்னும் சொல்ல போனால் பல்வேறு நோய் தொற்றின் காரணமாக கூட நம்மை விட்டு பிரிந்திருக்கலாம். கடந்த ஆண்டு மட்டும் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியை கடந்த ஆண்டு செப்டம்பர் 2024ஆம் ஆண்டு நாங்கள் நடத்தினோம். அப்பொழுது நடத்துகின்ற போது ஏறத்தாழ 1000க்கும் மேற்பட்டோர் நம்மை விட்டு பிரிந்திருந்தார்கள். அவர்களுக்கு கடந்த ஆண்டு மட்டும் 1,03,00,000 ரூபாய் அந்த குடும்ப நல நிதியாக நான் வழங்கினேன். ஏறத்தாழ 1050 பேர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். இவர்களுக்கு இந்த குடும்ப நல நிதியை நாம் இப்பொழுது வழங்கி கொண்டு வருகிறோம், வழங்கியிருக்கிறேன். இதை எண்ணி பார்க்கின்ற போது இத்தனை பேர் நம்மை விட்டு பிரிந்தார்களே என்கின்ற சோகம் நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆறுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு வேறு ஏதாவது அவர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களோடு துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி அவர்களுக்கு எங்களுடைய ஆறுதலை சொல்வது எங்களுடைய கடமையாக இருந்தாலும், அதோடு தலைவர் கலைஞர் அவர்களது பெயரால் ஒரு குடும்ப நல நிதியாக ஒரு தொகையை நான் வழங்குகிறோம். 10,000 ரூபாய் அந்த தொகையை வழங்குகிறோம். இது ஒரு சிறிய தொகைதான். அந்த மரணத்திற்கு அது ஒரு இழப்பீடு ஆகாது. இருந்தாலும் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் அந்த தொகையும் அந்த குடும்பத்தாருக்கு வழங்கப்படுகிறது. இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிறார்கள். நாம் மறைந்த அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த உறவினர் பெருமக்களுக்கு எங்களுடைய ஆறுதலையும், அதே போன்று நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களுக்கு நம்முடைய இரங்கலையும் நினைவஞ்சலியும் செலுத்தும் விதமாக நாம் அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று மௌனஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் பின்னாடி.
கொஞ்சம் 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 எடுத்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் எல்லாத்துக்கும் போகணும். ரைட், போகலாம்.
ஆயிப்பாளையம் ரஞ்சிதம்.
ஆய்பாளையம் கமல், ஆய்பாளையம் செல்லம்மாள், அத்தனூர் விக்னேஷ் அவங்க வீட்டுல இருந்து, அரண்மனை சாவடி மோகனாம்பாள், அத்தனூர் ராஜா, அத்தனூர் லோகநாதன் சுப்பிரமணியம் அவங்க வீட்டுல இருந்து.
ஆமா.
மாதையன், அண்ணாமலை, முருகேசன் 3 அடி. அது லாஸ்டா லாஸ்டா லாஸ்டா.
நீ உட்காரு, போய் உட்காரு.
முருகேசன் அப்புக்குட்டி, கந்தசாமி குப்புசாமி,
யார் இறந்ததுமா?
கந்தசாமி குப்புசாமி அவங்க வீட்டுல. முத்துக்குமார் கிருஷ்ணமூர்த்தி அவங்க வீட்டுல.
அப்பா பிரகாசம்.
யார் இறந்தது?
பழனிசாமி.
யார் இறந்ததுமா?
பழனிசாமி யாருன்னு கேட்குறாங்க. கலைவாணி.
யார் இறந்தது? யார் இறந்தது?
அம்மா கேக்குறேன்.
யார் இறந்தாங்க?
வீட்டுக்கார் வீட்டுக்கார்.
உடம்பு சரியில்லாம இருந்தாரா?
ஆமா ஆமாங்க.
ராமசாமி.
யார் இறந்தது?
பழனியப்பன்.
மாரிமுத்து லட்சுமணன்,
உடம்பு சரியில்லாம இருந்தாரா?
கண்ணகி மூர்த்தி அவங்க வீட்டுல இருந்து. கருப்பாய் வெங்கடாச்சலம் அவங்க வீட்டுல. பழனிவேல் ரங்கன், பழனிவேல் முத்தான், ராமன் வீரன், புதுப்பாளையம். அடுத்து புதுப்பாளையம் 10 பேருனா. செல்வகுமார் பெருமாள்,
கை நீட்டாதுண்ணா, வர.
செல்வகுமார் பெருமாள், ரத்தினசாமி அவங்க வீட்டுல. ரத்தினசாமி பெரிய தம்பி அவங்க வீட்டுல.
யார் இறந்தது?
வரதராஜு ஐயம்பெருமாள் அவங்க. சுப்பிரமணி கொமரப்பு,
இவரு எந்த ஊரு? ஆமா, சிறிய வயதிலே 50 வயது 40 வயதிலே கூட சிலர் நம்மை விட்டு பெரிய நேரிடுகிறது, மறைவேறி விடுகிறார். அந்த துக்கங்களை விசாரிக்கின்ற போது சாலை விபத்தினால் இறந்திருக்கிறார்கள், இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால் நம்மை விட்டு அவர்கள் பிரிந்து விடுகிறார்கள். சிறிய வயதிலே நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அந்த குடும்பங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லுகின்ற விதமாக தான் நிகழ்ச்சியை நான் நடத்தி வருகிறோம். இந்த தினம் நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடியவர்கள் உதயசூரியன் வெற்றி பெற வேண்டும் என்று பாடுபட்டிருப்பார்கள். இந்த இயக்கம் வெற்றி பெறுவதற்கு அவர்களும் உழைத்திருப்பார்கள். ஆனால் இன்று அவர்கள்லாம் நம்மை விட்டு பிரிந்து இங்கு படங்களாக காட்சி தருகிறார்கள். இன்றைக்கும் இருக்கிறோம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அந்த குடும்பத்தாருக்கு இந்த குடும்ப நல நிதி வழங்கப்படுகிறது.
நீங்கள் இங்கே நிற்கிறீங்களா? சரி, ஓகே. சரி, மாற்றி விட்ருங்க.
சின்ன
அவங்க தங்கவேல் அருணாசலம்,
யாருமா?
தந்தை பேர் பெரியசாமி. வாங்க வாங்க.